வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். தளபதி பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸில் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நைன் பாயிண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடி, இப்போ நேற்று நேற்றோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பத்து கோடியை தாண்டிருச்சு. ரீ ரிலீஸில் பத்து கோடி பண்ண மிக பெரிய படம், அதாவது சமீப காலங்களில் வந்த ரீ ரிலீஸ்லேயே வந்து அதிக கலெக்ஷன் பண்ண படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தளபதி வந்து அதை நோக்கி முன்னே முன்ன முன்னாடி வந்து போயிட்டு இருக்குது. இப்போவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து தளபதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் வந்து நடந்துகிட்டு இருக்கு. தளபதிக்கு வந்து கூட்டம் போயிட்டு இருக்கு. இங்க எந்த கூட்டம் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகர்கள் இல்லை, புதிய புதிய ரசிகர்களானிய டூ கே கிட்ஸு இவங்க தான் வந்து ரசி ரச ரஜினியை வந்து மீண்டும் ர ரசிக்க தொடங்கி இருக்கிறாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு போயிருக்கு. படத்தோட வசூலும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து முன்னேறி இருக்கு. இதை பார்த்து வந்து திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திகச்சு போய் நின்றுருக்காங்க. ஏன்னா யாருமே எதிர்பார்க்கல, ஏதோ ரஜினி ரசிகர்களுக்காக ஒரு நாள் ஷோ போட்டோம் அதோட முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி தான் அவங்க வந்து பிளான் பண்ணி தான் அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு ஷோ போட்டாங்க. ஆனால் இது வந்து கண்டினியூ ஆகிறத பார்த்து அவங்களே பிரமிப்பாகி கிடக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ கே கிட்ஸோடைய வரவு வந்து பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் படமான தளபதிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா தொட இந்த வெற்றி இந்த வெற்றியோட முன் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க, இந்த வெற்றி எதை நோக்கி நகருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூலியோடைய ஆயிரம் கோடி அப்படிங்கிற அந்த பட்ஜெட்டை நோக்கி இது வந்து நகர்ந்துகிட்டு இருக்கு. டூ கே கிட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தளபதி வந்து ரொம்ப ரசித்து கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க இல்லைங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்தில் எதிரொலிக்க போகுது. ஏன்னா ஆல்ரெடி வந்து கூலியோட வீடியோ சாங் சிக்கு சாங் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே பட்டி தொட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரீல்ஸாகவும் ஸ்டோரிஸாகவும் வந்து பட்டை கிளப்பிட்டு இருக்கு. Tamilnadu மட்டும் இல்லை, ஆந்திரா, தெலுங்கு, ஹிந்தி, உலகம் பூரா வந்து எல்லா இடத்துலையும் வந்து ரீல்ஸ் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூலியோடைய சாங் வந்து வைப்பு வந்து எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கூலியை ஆயிரம் கோடி கொண்டு போகிறதுக்கான ப்ரமோஷன் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த ப்ரொமோஷனோட இன்னொரு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா தளபதி ரீ ரிலீஸ். தளபதி ரீ ரிலீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய கூட்டம், ரசிகர்களுடைய கூட்டம், புது வரவுகள் எல்லாமே வந்து மிகப்பெரிய ரெஸ்பான்ஸாக இருக்குது. இது எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆயிரம் கோடிங்கிறது மிகப்பெரிய தூரம் இல்லை அப்படிங்கிறது எல்லாமே தெரிய வருது. இந்த ஆயிரம் கோடி அடிக்கக்கூடிய முதல் superstar யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajinikanth தான். அன்று இன்று என்று என்றுமே நிரந்தர superstar யாருன்னா Rajinikanth அவர்கள் தான். அவர்கள் தான் இதை முதல் முதலாக ஆயிரம் கோடியை அடிக்க போறாரு. ஆயிரம் கோடி அவரே அடிச்சுட்டு ஆயிரம் கோடியை அவரே பீட் பண்ண போறாரு ஜெயிலர் டூவில். இது நடக்கும். இதை நம்ம வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்களில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்மளோட சேனலில் இதான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம சேனல் வளர்ச்சி அடையும். நம்ம சேனல் வளர்ச்சி அடைஞ்சால் தான் இன்னும் நிறைய வீடியோக்கள்லாம் போட முடியும். நன்றி, வணக்கம்.